சில்ட்ரன், நான் இப்ப இங்க படம் வரைஞ்சிருக்கேன்.
Yes, miss.
அந்த படத்துக்கு தகுந்த பின்னத்தை நீங்க எழுதணும்.
Yes, miss.
கூப்பிடலாமா?
Yes, miss.
Gautham வாங்க, ஆர்வமா இருக்காங்க.
Miss, இங்க eight morning miss.
Okay,
Miss, இங்க two.
Super Gautham. படிங்க.
Two by eight.
ah ம் Super. Mahit வாங்க.
Miss, இங்க டூ போட்டுருக்கீங்க miss.
Okay Okay, one shade பண்ணிருக்காங்க.
Miss, இங்க one.
ஆ, ரீட் பண்ணுங்க.
One by two.
Super super. One by read பண்றது முக்கியம். ஓகே. ம்
Miss, four.
ம் நல்லா போடுங்க. ஃபோர்.
Four.
ம் பயப்படாதீங்க. ஆ ம் டூ ஷேட் பண்ணிருக்காங்களா?
Two.
ஓகே, இதை எப்படி ரீட் பண்ணலாம்?
Two by four.
Two by four.
Thank you, miss.
Good. ஓகேவா சில்ட்ரன்? அடுத்தது பின்னம் கொடுக்குறேன், நீங்க ஷேட் பண்ணுங்க. ஆ, இப்ப பின்னம் எழுதிக்க. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நிழல் இடுங்க.
Yes, miss. Yes, miss.
சரியா? யாரை கூப்பிடலாம்? பிருந்தா ஸ்ரீமா.
மிஸ், பகுதியில நாலு இருக்குங்க மிஸ்.
ம் ம்
மிஸ், அதனால நாலா பிரிச்சுக்கணுங்க மிஸ்.
ம் கரெக்டா?
மிஸ், தொகுதியில மூணு இருக்குங்க மிஸ்.
ம்
மிஸ், மூணு ஷேர் பண்ணிக்கணுங்க மிஸ்.
அவ்வளவுதான். ஃபுல் மார்க் வாங்கிடலாம்ல பரீட்சையில?
Yes, miss.
Very good.
Thank you, miss.
Next Santanya வாங்க.
மிஸ், தொகுதியில வந்து ஏழு இருக்குதுங்க மிஸ். பகுதியில எட்டு இருக்குதுங்க மிஸ்.
ம் நம்ம எத்தனை பிரிக்கணும் அப்ப?
மிஸ், எட்டா பிரிச்சுக்கணுங்க miss.
Okay, இந்த வடிவம் தான் இல்ல, என்ன ஷேப் வேணா போட்டுக்கலாம். ஆனா நீங்க கரெக்டா பிரிக்கணும் அவ்வளவுதான். இல்ல சில சமயம் கொஸ்டின் பேப்பர்ல படம் கூட கொடுத்திருப்பாங்க, நீங்க அதை பிரிச்சு கலர் பண்ற மாதிரி கூட வரும். எப்படி கொடுத்தாலும் நம்ம அட்டன் பண்ணணும்.
Yes, miss.
எட்ட பிரிச்சுட்டாங்களா?
Yes, miss.
ம் எத்தனை கலர் பண்றீங்க?
Miss, seven miss.
சரி, இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி சாப்டர். எல்லாமே ஈஸி தான், இது ரொம்ப easy. Okay, good.
Thank you, miss.
சரி, ஹோம்வொர்க் வந்து பின்னங்கள், உங்களுக்கு பிடிச்ச பின்னங்கள் அஞ்சு எழுதிக்கோங்க. அதுக்கு இந்த பக்கம் படம் வரைஞ்ச நிலையில எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் படம் அஞ்சு எழுதி வரைஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் அதுக்கு பின்னம் எழுதிக்கோங்க. இதான் ஹோம்வொர்க். புரிஞ்சுச்சா?
Yes, miss.
A four ஷீட்ல நீட்டா செஞ்சுப்பாங்க. கம்பி பந்தல் போடலாம். ஓகே.
Yes, miss.